Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி தாங்க ஒரு நல்ல நிகழ்ச்சியே நடந்திருக்கு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல நிகழ்ச்சி இன்றைக்கி தான் நடந்திருக்கு. மேகனா தாங்க தமிழுக்கு கரெக்டான ஜோடின்னு சொல்லணும். அதாவது ஒருத்தங்க தப்பு பண்ணிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்கன்னா அவங்கள மன்னிச்சு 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 நம்பி விட்டுக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், அவங்க வந்துட்டு என்றைக்குமே வந்து திருந்த மாட்டாங்க. ஒரு வாட்டினாலும் அவங்களுக்கு தண்டனை கிடச்சாதான் திருந்துவாங்க. அதே மாதிரி தான் இப்போ மேகனா பண்ணியிருக்காங்க. அர்ஜுன் வந்துட்டு திருடுனதெல்லாம் கரெக்டாக சூப்பராக கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மினிஸ்டர்கிட்ட போயிட்டு நம்ம மேகனா வந்து பேசுகிறாங்க. பேசும்போது பார்த்தாக்கா மினிஸ்டர் வந்து என்னால் என்ன பண்ண முடியும்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவங்க ஐடியா கொடுக்குறாங்க நம்ம மேகனா. இதை மாதிரி வந்துட்டு அவன் வந்துட்டு பண்ணுறது எதுவுமே நேர்மை கிடையாது, அவன் கம்பெனியில் எதுவுமே நேர்மையாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, உடனடியாக எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்தும் அவனுக்கு ரைடு போகணும். அந்த கம்பெனிக்கு ரைடு போனால் அந்த சமயத்தில் அவனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்துட்டு அவன் வாயிலேருந்தே உண்மையை ஒத்துக்குவான். கண்டிப்பாக அந்த லாரியை கடத்துனது அர்ஜுனா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா உடனே என்ன பண்ணுறாரு மினிஸ்ட்ரு, உடனே அவர் பிஏ கூப்பிட்டு உடனடியாக அர்ஜுன் கம்பெனியில் எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்தும் ரைடு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படியே போகிறாங்க, ஜீப்பு ஜீப்பாக போய் இறங்குறாங்க. இபி டிபார்ட்மெண்ட்டு, இன்கம் டேக்ஸு, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் போய் எங்கள் அங்கே ரைடு போனோடனே நம்ம அர்ஜுன் மொழி பிதுங்கி நிற்கிறாரு. என்ன பண்ணுறதுனே தெரில. உடனே நான் என் லாயருக்கு கால் பண்ணுறேன்னு ஃபோனை எடுக்கிறாரு. ஃபோனை எடுத்தவொடனே டக்குன்னு பிடுங்கி வச்சிடுறாங்க. அவங்க தண்டசோர் மாமா ஃபோனையும் பிடுங்கிடுறாங்க. இப்போ வந்துட்டு ஒத்துக்கிறாரு. அப்புறம் அந்த பீஸ் எல்லாம் போய் செக் பண்ணுறாங்க. ஒரு பீஸ் வந்து தமிழ் கம்பெனிலேருந்து வந்த பீஸ் எல்லாம் குவாலிட்டியாக இருக்குது, அவர் தயார் பண்ணதெல்லாம் டம்மியாக இருக்குது. இது என்ன இந்த பீஸ் ஒரு மாதிரி இருக்குது, இது நல்லா குவாலிட்டியாக இருக்குது, இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே தண்டசோறு மாமா வாயிலேருந்தே உண்மை வந்துருச்சு. உண்மையை சொல்கிறீங்களா இல்லை முட்டிக்கு முட்டி தட்டணுமானோன்னா அங்கே மேகனாவும் போயிட்டாங்க அந்த இடத்துக்கு. அவரே ஒத்துக்கிட்டார், ஆமாம் தமிழ் கம்பெனிலேருந்து திருடுன பீஸ் தான் இது அப்படின்ட்டு. உடனே வந்துட்டு இப்போ எல்லா இடத்துலையும் அவருக்கு செக்கு வச்சுட்டாங்க. எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது. எல்லாமே வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் வந்து கணக்கில் வராத சொத்தாக இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு நீ இபி லைனில் ஏதோ தில்லுமுல் பண்ணியிருக்க அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றா பண்ணி கடைசியாக என்ன ஆச்சுன்னா நம்ம கம்பெனியை, அர்ஜுன் கம்பெனியை சீல் வச்சாச்சு. கோர்ட்டு மூலியமாக இழுத்து மூடி சீல் வச்சுட்டு போயிட்டாங்க. அங்கே வேலை பார்த்த ஒர்க்கர் எல்லாம் தமிழ் வந்து நான் வந்துட்டு ஏதாவது உங்களுக்கு ஒரு ஏதாவது பண்ணுறேன், வேறு எங்கேயாவது கம்பெனியில் ஜாயின் பண்ணி விட்றேன்ட்டார். ஆனால் தமிழ் வந்து சொல்கிறாரு, அவனுக்கு தண்டனை கிடைக்கட்டும், ஆனால் கம்பெனியை மூடணுமா, ஒர்க்கரெல்லாம் பாவமாச்சேங்கிறாரு. ஆனால் மேகனா சொல்கிறாங்க, இவன் பண்ண அந்த தப்புக்கு தண்டனை இதுதான், இதை மாதிரி நம்மளை ஒவ்வொரு வாட்டியும் அவனை மன்னிச்சு மன்னிச்சு விட்றதுனால தான் அவன் மேலும் மேலும் தப்பு பண்ணிகிட்டு இருக்கான், அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த தண்டனை அவனுக்கு வந்து தகுந்தது அப்படின்னு சொல்லி மேகனா சொல்லிட்டாங்க. இப்போ அர்ஜுனையும் தண்டசோறு மாமாவையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போலீஸு. இப்போ வந்து தமிழுக்கு ஒரு பக்கம் மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த இடத்துல கூட தமிழை பற்றி போட்டு கொடுக்கறதுக்கு இது பண்ணுறாரு. தமிழும் நமச்சியும் சேர்ந்து உங்களை ஏமாத்துறாங்க மேடம், உங்களை ஏமாத்துறாங்க மேடம். ஆனால் மேகனா என்ன சொல்கிறாங்க, அவரை பற்றி பேச, தமிழை பற்றி பேச உனக்கு தகுதியே கிடையாது, நீ சொல்கிறத நான் இது என்றைக்குமே நம்ப மாட்டேன் அப்படின்றாங்க. இப்போ வந்து அர்ஜுன் வந்து ஒன்றுமே பண்ண முடியல, ஒன்றுமே சொல்ல முடியல. ஜீப்பில் ஏறி உக்காந்துட்டாரு மேகனாவை முறைச்சி பார்த்தபடியே. இப்போ வந்து என்னன்னாக்கா தமிழுக்கு ஒரு பக்கம் அந்த கம்பெனி வந்து அவங்க அம்மாவோட கம்பெனியாச்சே, ஒரு பக்கம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, எவ்வளோ வாட்டி தாங்க மன்னிச்சு விட முடியும்? எல்லா தப்புக்கும் மன்னிச்சு விட்டுக்கிட்டே இருந்தால் அப்போ என்ன தான் அர்த்தம்? நான் மேலும் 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 திருந்தலை, தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருக்கார் அர்ஜுன். இப்போ இந்த வாட்டி பண்ணியிருக்காங்க. மேகனா வந்துட்டு வாங்க தமிழ்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டாங்க. கம்பெனியை இழுத்து சீல் வச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் தெரியும். தமிழ் வீட்டுக்கு போனோன்னா உடனே ராகினி எங்கேருந்து வந்துட்டு அவங்க வந்து புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து கத்துவாங்க. நம்ம கோதையம்மா பொண்ணோட வாழ்க்கை போயிடுமேனு கத்துவாங்க. நம்ம சரஸ்வதி இருக்காங்களே, புருஷன் எப்படி போனாலும் பரவாயில்ல, ராகினிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க சரஸ்வதி. எல்லாரும் சேர்ந்து இப்போ நீ பண்ணது தப்பு, ராகினி பாவம், அர்ஜுனுக்கு வந்துட்டு தண்டனை கொடுத்துருக்கக்கூடாது, ஜெயிலுக்கு போயிட்டாலே பாவமாச்சே அப்படின்னு பாவப்படுவாங்க. ஆனால் மேகனா தான் கரெக்டான முடிவு எடுத்தாங்க. இந்த விஷயத்த நான் மேகனாவுக்கு தான் நான் கரெக்டுன்னு சொல்லுவேன். நம்ம வந்து பிஸ்னஸ் வேறு, பர்சனல் வேறு. குடும்ப பிரச்சனையை கொண்டாந்து நீ வந்து எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸில் கொண்டாந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கி தாங்க நடந்துச்சு தமிழும் சரஸ்வதி, இன்றைக்கி தான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.